அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற அடுத்த தலைப்பு பார்த்திங்கன்னா, புதிய ஆத்திச்சூடியில் ஊன் மிக விரும்பு, ஊன் மிக விரும்பு என்னும் வரியத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஊன் மிக விரும்பு என்றால் என்ன அப்படின்னா, அளவுக்கு மீறி சாப்பிட வேண்டும் என்பது பொருளல்ல, நன்றாக நல்ல உணவாக சாப்பிட வேண்டும் என்று பொருளாகும். உடலினை உறுதி செய்ய முதலில் நன்றாக சாப்பிட வேண்டும். போதுமான அளவில் நல்ல சத்துள்ள உணவாக சாப்பிட வேண்டும். நமது நாட்டு உணவு வகைகள் மிகவும் சிறந்தவைகளாகவும் சத்துள்ளவைகளாகவும் ஆகும். நமது உணவுப் பொருள்களில் பல வகை தானியங்கள், காய்கறி, கனி வகைகள், பால், முட்டை, மீன் முதலியவை அதிகம் உள்ளன. அத்துடன் உணவு நல்ல முறையிலும் செரிப்பதற்காக நல்ல மருத்துவ குணமுள்ள பல பொருள்களும் நமது உணவில் சேர்ந்திருக்கின்றன. மிளகு, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, லவங்கம், கருவேப்பிலை, வெங்காயம், சீரகம் முதலியவை எல்லா உணவுப் பொருள்கள் மட்டுமல்ல, எல்லா நல்ல மருத்துவ குணமுள்ள பொருள்களாகும். இவையெல்லாம் நமது உணவில் அன்றாடம் உபயோகத்தில் உள்ளவை ஆகும். உணவு வகையில் சுவைகளிலும் அருஞ்சுவையாகவும் பிரித்து அனுபவபூர்வமாகவும் ஆய்வு செய்து உணவுப் பொருள்களை நமது முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். நம் நாட்டு சமயங்களும் விரதங்களும் கூட உணவு வகைகளிலும் மருத்துவங்களிலும் அதிக கவனம் செலுத்தி உள்ளன. நமது கோயில்களிலும் சிறந்த உணவு பதார்த்தங்கள் விநியோகிக்கப்படுகின்றன. லட்டு, முறுக்கு, வடை, தோசை, இட்லி, சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், கல்கண்டு மற்றும் வெண்பொங்கல், சுண்டல், பஞ்சாமிர்தம் மற்றும் பல வகை சின்ன திறன்களாக உக்கரை, ஆப்பம், அதிரசம் இன்னும் பல உணவு பண்டங்கள் நமது கோயில்களில் விநியோகம் செய்யப்படுகின்றன. ஒவ்வொரு கோயில்களிலும் தனித்தனியான உணவு பண்டத்தில் கவனம் செலுத்தியுள்ளதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்த வரி எண்ணுவது உயர்வு. நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கும்னா, நமது உயர்வான எண்ணங்களையே எண்ண வேண்டும். நல்லனவற்றையே எண்ணுதல் வேண்டும். நமது எண்ணம் நல்லனவற்றை நிறைவேற முயற்சிக்க வேண்டும். நமது எண்ணங்கள் உயர்வானதாக, நல்லதாக, தூய்மையானதாக, செறிவான சிந்தனையுடன் கூடியதாக இருக்க வேண்டும். எண்ணினும் எண்ணியாங்கு செய்வது எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று வள்ளுவர் பெருமான் கூறியுள்ள வாக்கிற்கேற்ப ஏற்றபடி நம்முடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும். எண்ணம், சிந்தனை என்பதெல்லாம் மனிதனுக்கென்றே சிறப்பாக அமைந்திருக்கும் ஒன்றாகும். இதர உயிரினங்களும் மனிதனுக்கும் உள்ளதை போன்ற சிந்தனை அமைப்பு இல்லை. அதாவது இதர உயிரினங்கள் நமக்கு அப்பாற்பட்டிருக்கின்ற அக்ரிணை உயிரினங்கள் எல்லாவற்றுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓரறிவு இருந்து ஐந்தறிவு இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்குள்ளதைப் போல சிந்தனை அமைப்பு இல்லை. மனிதன் ஆறாவது அறிவு படைத்தவன். ஆறாவது அறிவு என்பது பகுத்தறிவு என்று கூறப்படுகிறது.
எதையும் பகுத்து பார்த்து ஆய்வு செய்து முடிவுக்கு வரும் திறன் மனிதனுக்கு உண்டு. அத்தகைய பகுத்தறிவு சிந்தனையுடன் இணைக்கப்பட்டு இருக்கிறது. சில விலங்குகளுக்கும் சில உயிரினங்களுக்கும் சில அறிவுகள், தொட்டறிவுகள், பட்டறிவுகள் கூர்மையாக கூட இருக்கும். அது மனிதனுடைய அறிவு உணர்வுகளை காட்டிலும் கூட கூர்மையானதாக இருக்கும். ஆனால் மனிதனுடைய ஆறாவது அறிவு என்கின்ற பகுத்தறிவு மனிதனுக்கு மட்டுமே இருப்பது ஆகும். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதனால தான் நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா உயர்வானதாக இருக்க வேண்டும். சரி, அடுத்த வரி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏறு போல நட. மனிதன் ஆணானாலும் பெண்ணானாலும் நிமிர்ந்து நடக்க வேண்டும், மிடுக்குடன் நடக்க வேண்டும், நேராக நடக்க வேண்டும், நேர்மையாக நடக்க வேண்டும். ஏறு நிமிர்ந்து சென்றால்தான் உழவு சரியாக செல்லும், வண்டிகள் சரியாக ஓடும். அதனால்தான் ஏறு போல நட என்று பாரதி எடுத்துக்காட்டியுள்ளார். குனிந்து நடப்பது அடிமைத்தனம், நிமிர்ந்து நடப்பது சுதந்திரத்தனம். ஆதி மனிதன் 4 கால் நிலையிலிருந்து வளர்ச்சி பெற்று மாற்றம் அடைந்து முன் 2 கால்களும் சிறிது சிறிதாக பூமியிலிருந்து, அதாவது தரையிலிருந்து உயர்ந்து அக்கால்கள் கைகளாக்கி படிப்படியாக உயர்ந்து தலையும் நிமிரத் தொடங்கியது என்பது விஞ்ஞானிகள் ஆராய்ந்து கூறும் கண்டுபிடிப்பாகும். பலகாலம் மனிதன் தனது இருக்கைகளையும் முன்னால் தொங்கவிட்டு கொண்டு குனிந்தே நடந்து வந்தான். படிப்படியாக சிறிதாக நிமிரத் தொடங்கினார். பின்னர் தனது வேலைகளுக்கு கல், கம்பு, தடி, வேல், சூள், வில், கணை முதலிய கருவிகளை பயன்படுத்த தொடங்கினான். கருவிகள் மூலம் மனிதன் உழைப்பு தொடங்கியது. உழைப்பின் மூலம் மனிதன் மனிதனாகிறான். அப்பொழுது மனிதன் மிருக சாம்ராஜ்யத்திலிருந்து வேறுபட தொடங்கிவிட்டான். உழைப்பு கருவிகளுடன் கூடிய மனிதனுடைய உழைப்பு மேலும் மேலும் மனிதனை உயர்த்தி கொண்டே வந்திருக்கிறது, தலை நிமிர செய்திருக்கிறது. குரங்கு மனிதன் நிலையிலிருந்து மனிதன் நிலைக்கு மனிதன் மாறி வந்துள்ளதை எல்லா இடங்களிலும் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஐரோப்பிய விஞ்ஞானியான ஏக்ராஸ் என்னும் தனது கட்டுரை ஒன்றில் மிகவும் விரிவாக விளக்கியுள்ளார். அதிலே உழைப்பு மனிதனை மனிதனாக்கி இருக்கிறது, மனிதனை பிற சாம்ராஜ்யத்திலிருந்து விடுவித்து வேறுபடுத்தியிருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே தலை நிமிர்ந்து நடப்பது மனித இயல்பாகும். அதனால் இங்கு மக்களில் பலர் அன்று கூனி குறுகி குனிந்து நடப்பதே பாரதி வெறுத்தான். அதனால்தான் பாரதி ஏறு போல நட என்று கூறுகிறான். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.